கலங்கரை சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம ஏற்கனவே பார்த்தோம், அதாவது நாம் தமிழர் கட்சியினுடைய ஆட்சி வரைவுல நாற்பத்தி ஒன்பது விடயங்கள் பேசப்பட்டுள்ளது. அந்த நாற்பத்தி ஒன்பது விடயங்களும் என்னவென்று நம்ம வந்து ஒரு காணொலியாக ஒவ்வொரு எபிசோடாக பதிவு செய்து மக்களிடையே கொண்டு போய் சேர்க்கும் முயற்சியில ஈடுபட்டிருக்கோம். ஆகவே முதலில் வந்து பாத்தீங்கன்னா என்ன ஒரு விடயங்களை பேச போகிறோம் அப்படின்னா, முதலில் இரண்டு விடயங்களை நம்ம பேசலாம். ஒன்னு, தலைநகரை மாற்றுவோம் தமிழகத்தையே மாற்றுவோம் என்ற தலைப்பு. இன்னொரு தலைப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா தன்னலமற்ற சர்வாதிகார ஆட்சி முறை அப்படிங்கிற தலைப்புகளை தான் நம்ம இந்த காணொலியில பார்க்க போறோம். சரி, தமிழகத்தை மாற்றுவோம் அப்படின்றாங்க. தலைநகரை மாற்றினால் தமிழகமே மாறுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. அதற்கு ஒரு சிறந்த உதாரணமாக தான் நாம் தமிழர் ஆட்சியினுடைய வரைவுல வந்து பாத்தீங்கன்னா மிக அழகாக ஒரு தொகுப்பாக கொடுத்திருக்காங்க. அதுல ஃபர்ஸ்ட் என்ன சொல்றாங்கன்னா, நம்முடைய தமிழ்நாட்டின் தலைநகரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நம்ம சென்னையை சொல்றோம். எதற்காக அப்படின்னா, சென்னையில நம்ம தலைநகரமாக வைத்து கொண்டிருப்பதால இருக்கக்கூடிய கிராமப்புறங்கள் எல்லாமே காலியாகிட்டே இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த தலைநகர் என்ற ஒரே ஒரு தலைநகர் இருப்பதால் இங்க வந்து பாத்தீங்கன்னா கல்வி, மருத்துவம், வேலை வாய்ப்பு, ஒரு போக்குவரத்து, அது மட்டும் இல்லாமல் ஒரு ஒரு எமர்ஜென்சிக்காக ஒரு அவசர ஊர்தி கூட பாத்தீங்கன்னா நம்மளுடைய சென்னையில வேகமாக கடந்து செல்ல முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு ஜனத்தொகை வந்து பாத்தீங்கன்னா இந்த சென்னையில வந்து அதிகரித்திருக்கு. காரணம், நம்முடைய தமிழ்நாட்டினுடைய தலைநகரமாக சென்னை இருக்கு. வேற எந்த ஒரு துணை தலைநகரங்களும் நமக்கு கிடையாது. ஆகவே ஒரே ஒரு தலைநகரம் இருப்பதால அந்த தலைநகரத்தை மையப்படுத்தி தான் பல தொழில் வளர்ச்சிகள், வேலை வாய்ப்பு, அப்படி மருத்துவ கட்டமைப்புன்னு எல்லாமே இங்கதான் அதிகமாக இருக்கு. அதனால கிராமப்புறங்கள்ல உள்ளவங்க எல்லாம் வேலை வாய்ப்புக்காக சென்னையை நோக்கி படையெடுக்கிறாங்க. அப்ப அந்த பக்கம் கிராமப்புறங்களும் காலியாகுது, பிளஸ் சென்னையும் பாத்தீங்கன்னா அதிக அளவுல நெருக்கடிக்கு உள்ளாக்கப்படுது. ஆகவே இதை நம்ம வந்து சரி செய்யணும் அப்படின்னா முதல்ல பல தலைநகரங்கள்ல, துணை தலைநகரங்களை உருவாக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை நாம் தமிழர் கட்சி முதல் விடயமாக பேசியிருக்கு. சரி, அப்படி எத்தனை தலைநகரங்களை உருவாக்குவாங்க, அதை எப்படி பிரிப்பாங்க அப்படின்னா அதற்கும் சில அருமையான பதில்களை அவங்க சொல்லியிருக்காங்க. என்னன்னா, நமக்கு தெரிந்தது சென்னை அப்படின்ற தலைநகரம். இந்த சென்னை தலைநகரத்தை நம்ம எதற்காக பயன்படுத்தலாம் அப்படின்னா திரைக்கலை, துறைமுகம், கணினி தொழில்நுட்பத்திற்கான இந்த ஒரு தலைநகரமாக இந்த சென்னையை பயன்படுத்தி கொள்ளலாம் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இங்க வந்து பாத்தீங்கன்னா சினிமா, அதாவது பார்க்கக்கூடிய திரையரங்குகள் அதிகமா இருக்கு, கணினி சார்ந்த தொழில்கள், ஐடி நிறுவனங்கள் இதெல்லாம் இங்க அதிகமா இருக்கு. ஆகவே இது சார்ந்த ஒரு தலைநகரமாக சென்னை இருக்கட்டும். அதன் பிறகு என்ன எடுக்கிறாங்கன்னா திருச்சியை எடுக்கிறாங்க. திருச்சியை வந்து பாத்தீங்கன்னா செயலாண்மை வசதிக்காக தமிழ்நாட்டின் தலைநகராக உருவாக்கி கொள்ளலாம் அப்படின்னு சொல்றாங்க. இதுல ஏன்டா திருச்சியை செலக்ட் பண்றாங்கன்ற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? அதாவது திருச்சி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா எந்த ஒரு அரசியல் கட்சியாக இருந்தாலும் அவங்களுடைய முதல் மாநாட்டை அவங்க திருச்சியில இருந்து தான் தொடங்குவாங்க. ஏன் அப்படின்னா தமிழ்நாட்டினுடைய மைய பகுதியாக திருச்சி அமைந்திருக்கு. ஆகவே வந்து பாத்தீங்கன்னா அந்த இடத்துல இருந்து தான் அரசியல் கட்சிகள் தங்களுடைய பிரச்சாரங்களை, தங்களுடைய பொதுக்கூட்டங்களை ஆரம்பிப்பாங்க. ஆகவே இந்த தமிழ்நாட்டினுடைய மைய பகுதியில் இருக்கக்கூடிய இந்த திருச்சியை நம்ம இந்த செயலாண்மை வளர்ச்சிக்கான ஒரு தலைநகராக அறிவித்தோம் அப்படின்னா தமிழ்நாட்டுல ஒரு தலைநகரமாக உருவாக்கலாம் அப்படின்றாங்க. இன்னொரு விஷயம் நம்ம இதுல யோசிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, அதாவது சில தூரமான ஊர்கள்ல இருந்து சென்னைக்கு வராங்கன்னு வச்சுக்கோங்களேன், இரண்டு நாட்கள் வந்து அவங்களுக்கு வந்துட்டு போவதுக்கான கால நேரம் ஆகுது. அதே திருச்சி வந்து மையப்பகுதியில் இருப்பதால ஒரே நாள்ல எளிதாக சென்று வரலாம். ஆகவே இங்கேயும் தொழில் சார்ந்த வசதிகளை ஏற்படுத்தணும்னா திருச்சியை சுற்றி உள்ள நாகப்பட்டினம், அது மட்டும் மயிலாடுதுறை, திருவாரூர், தஞ்சாவூர் இந்த மாதிரி மாவட்டங்கள்ல உள்ளவங்க எல்லாம் அங்க வேலை வாய்ப்புக்காக அங்க தேடி போவாங்க. அப்படின்றதுக்கு காரணமாக திருச்சியையும் ஒரு தலைநகராக உருவாக்கலாம் அப்படின்ற ஒரு செயல்பாட்டு வரவை நாம் தமிழர் கட்சி உருவாக்கியுள்ளது. அதன் பிறகு வந்து பாத்தீங்கன்னா கோவை கோவை எதற்கு சொல்றாங்கன்னா தொழில் வர்த்தகத்திற்கான ஒரு தலைநகராக மாற்றலாம் அப்படின்றாங்க. அதாவது தொழில் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா கோவையை சுற்றி நடக்கக்கூடியது இரும்பு, பிளாஸ்டிக்கு, அதன் பிறகு வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆடை உற்பத்தி, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கோவையை சுற்றி இருக்கக்கூடிய ஈரோடு, திருப்பூர் இந்த மாதிரி இடங்கள்ல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அதிக அளவுல உற்பத்திகள் நடக்குது. ஆகவே இதெல்லாம் வந்து எளிமையாக கோவையில வந்து வர்த்தகமாக மாற்றணும் அப்படின்னா அது தொழில் வளர்ச்சிக்கான ஒரு தலைநகரமாக இருக்கும். ஆகவே இதுதான் வந்து ஒரு சரியான முடிவு அப்படின்றதை நாம் தமிழர் கட்சி வரையறுக்குது. அதே போல மதுரை, மதுரை அப்படின்னு நம்ம என்ன சொல்லுவோம்? நமக்கு மதுரை அப்படின்னாலே முதலில் ஞாபகத்திற்கு வர்றது மொழி. ஆகவே மொழி, கலை, பண்பாட்டு இதற்கான வளர்ச்சியான ஒரு ஆஹ் தலைநகராக பாத்தீங்கன்னா மதுரையை நம்ம செயல்படுத்துவோம். அப்போ தமிழ் வளர்ச்சி சார்ந்த விடயங்கள், மொழி, கலை, இந்த கலைத்துறை சார்ந்த விஷயங்கள், அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய பண்பாட்டு கலை சார்ந்த விஷயங்கள், இப்படின்னு எல்லா விஷயங்களையும் வளர்த்து கொள்வதற்கு ஒரு தலைநகரமாக நாம் வந்து மதுரையை பயன்படுத்துவோம் என்று சொல்கிறார்கள். அதே போல கன்னியாகுமரி சொல்றாங்க, க தமிழ் மெய்யியலுக்கான ஒரு தலைநகராக அதை உருவாக்குவோம் அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட நாம் தமிழர் கட்சி ஒரு ஐந்து தலைநகரங்களாக பிரித்து எல்லா மக்களும் ஒரே இடத்துல கூறி ஜனத்தொகை அதிகரித்து போக்குவரத்து நெரிசல், கல்வி பற்றாக்குறை, அதாவது கல்வி நிலையங்கள்ல சேருவதற்கு பற்றாக்குறை, மருத்துவ பற்றாக்குறை, போக்குவரத்து நெரிசல், ஒரு அவசர ஊர்தி கூட செல்ல முடியாத சூழ்நிலை, இப்படின்னு அவதிப்படுவதை விட இப்படி சென்னை, திருச்சி, கோவை, மதுரை, கன்னியாகுமரி அப்படின்னு ஐந்து பிரிவுகளாக தலைநகரங்களை நம்ம வந்து பிரிச்சு வாழ்ந்தோம் அப்படின்னா அந்தந்த துறை சார்ந்த வளர்ச்சிக்கு அந்தந்த தலைநகரை நோக்கி நம்ம செல்லலாம். அப்போ வந்து கிராமப்புறங்கள் காலியாகாது. ஏன்னா இப்ப கோவைனா கோவையை சுற்றி உள்ள மாவட்டங்கள்ல இருக்கக்கூடியவங்க தான் கோவைக்கு வேலை வசதிக்காக வருவாங்க. இப்ப நம்ம மதுரை எடுத்துக்கிட்டோம்னா மதுரையை சுற்றி உள்ள மாவட்டங்கள் தான் அந்த தலைநகரை நோக்கி வருவாங்க. அப்போ கிராமப்புறங்களும் வந்து பாத்தீங்கன்னா காலி ஆகாது. அதாவது காலையில கிளம்பி வேலை செய்து விட்டு திரும்ப வீடு போய் சென்றுடுவாங்க. அப்ப கிராமப்புறங்களும் வளர்ச்சி அடையும் ஒரு வகையில. இந்த மாதிரி துணை தலைநகரங்கள் அங்கங்கே இருந்தா கிராமப்புறங்களும் சுற்றியுள்ள கிராமப்புறங்களும் வளர்ச்சி அடையும் அப்படின்ற ஒரு பெரும் நோக்கத்தை மையமாக கொண்டுதான் இந்த தலைநகரை மாற்றினோம் என்றால் தமிழகத்தையே மாற்றலாம் என்று நாம் தமிழர் கட்சி கூறுகிறது. அது மட்டும் இல்லாம நம்ம மட்டும்தான் இப்படி சொல்றாங்களா, நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் இப்படி துணை தலைநகரங்கள் வேணும் அப்படின்னு சொல்றாங்களான்னு பாத்தீங்கன்னா, வளர்ச்சி அடைந்த நாடுகள் அமெரிக்கா, சீனா இது போன்ற நாடுகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா த ஒரே ஒரு தலைநகரை மையமாக கொள்ளல, அந்தந்த தொழில் வசதிக்காக அந்தந்த ஒரு செயல்களின் வசதிக்காக ஆங்காங்கே துணை தலைநகரங்களை வைத்துள்ளது அப்படின்ற ஒரு விஷயத்தையும் நாம் தமிழர் கட்சி இந்த ஆட்சி வரையறையில் பதிவிட்டிருக்கிறது. அதன் பிறகு என்ன சொல்றாங்க அப்படின்னா, தன்னலமற்ற அன்பான சர்வாதிகார ஆட்சி முறை. அப்ப நம்ம இப்ப என்ன ஆட்சி முறையில இருக்கோம் அப்படின்ற கேள்வி இருக்கு இல்லையா உங்களுக்கு? அதுக்கு என்ன சொல்றாங்க அப்படின்னா, உலகத்துல இருக்கக்கூடிய அனைத்து வ வளர்ந்த நாடுகளும் பாத்தீங்கன்னா இப்படிதான் தன்னலமற்ற அன்பான சர்வாதிகாரம் ஆட்சி முறையை கையில் கொண்டிருக்கிறது அப்படின்றாங்க. அப்ப நம்ம தமிழகத்துல நடக்கிறது என்ன ஆட்சி முறைங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதுக்கு ஒரு விளக்கம் சொல்றாங்க. என்னன்னா, ஒரு நாடு ஒழுங்கற்று கட்டுப்பாடற்று இருக்குது அப்படின்னா அதற்கு வந்து பாத்தீங்கன்னா இங்க இருக்கக்கூடிய தன்னலம் சார்ந்த கொடுமையான சர்வாதிகார ஆட்சி முறையால் தான் இத்தகைய சீர்கேடு ஏற்படும் அப்படின்ற ஒரு விடயத்தை நாம் தமிழர் கட்சி அழகாக குறிப்பிடுகிறது. சரி, இங்க இருக்கிறது தன்னலம் சார்ந்த கொடுமையான சர்வாதிகார ஆட்சி முறை. சரி, அப்போ இவங்க சொல்லக்கூடிய தன்னலமற்ற அன்பான சர்வாதிகார ஆட்சி முறையை எப்படி புரிஞ்சுக்கிறது அப்படின்ற கேள்வி இருக்கு இல்லையா? அதற்கு சில உதாரணங்களை அவங்க சொல்றாங்க. என்ன அப்படின்னா, உதாரணத்துக்கு பெருந்தலைவர் காமராஜர் வந்து வைகை அணையை கட்டும்போது இருபது கிராமங்களை சேர்ந்த மக்களை வெளியே அனுப்புனாராம். காரணம், அந்த வைகை அணை பெரும்பான்மையை கட்டணும், அது பல மக்களுக்கு பல கோடி மக்களுக்கு பயன்படணும்ன்றதுக்காக இருபது கிராமங்களை சேர்ந்த மக்களை காலி பண்ணி அனுப்புனாராம். அந்த வைகை அணை கட்டி முடித்து அதன் திறப்பு விழாவுக்கு காமராஜர் வரும்போது முன்னூறுக்கும் மேற்பட்டோர் வந்து கருப்பு கொடி ஏந்தி காமராஜரை வந்து எதிர்ப்பு தெரிவிச்சாங்களாம். அப்போ வந்து காமராஜர் அதை பார்த்து விட்டு அந்த வைகை அணை திறக்க வரும்போது நினைச்சாரா, நம்ம திரும்ப போயிடலாமா, எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்களே மக்கள் அப்படின்னு நினைக்கும் போது அந்த வைகை அணையின் கிட்ட வந்த பிறகு ஒரு பத்தாயிரத்துக்கும் மேற்பட்டோர் காமராஜர் வாழ்க, காமராஜர் வாழ்க அப்படின்னு சொல்லி முழக்கமிட்டாங்களாம். அப்போதான் வந்து புரிஞ்சுதான் இந்த முன்னூறு பேர் எதிர்ப்பு பெருசல்ல, அந்த பத்தாயிரம் பேர் வந்து வாழ்த்துறாங்க இல்லையா? ஏன்னா இதனால் எத்தனை கிராமங்கள் பயன்பட இருக்கிறது அப்படின்றது இந்த முன்னூறு பேருக்கு தெரியாம இருக்கலாம். ஆனால் இந்த பத்தாயிரம் பேர் உணர்கிறார்கள் அப்படின்ற ஒரு விஷயத்தை முன்வைத்து இது போன்ற ஒரு ஆட்சி செய்வதுதான் தன்னலமற்ற சர்வாதிகார ஆட்சி முறை அப்படின்பதை நாம் தமிழர் கட்சி மிகவும் அழகாக விளக்குகிறது. அதே போல இன்னும் சில உதாரணங்களையும் சொல்றாங்க. என்னன்னா, ஒரு குழந்தையை வைத்து ஒரு உதாரணம் சொல்றாங்க. என்னன்னா, ஒரு குழந்தை சாக கிடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த குழந்தை சாக கிடக்கிற குழந்தைக்கு ஒரு ஊசியை போட்டாகணும். அந்த ஊசியை போட்டால் ஆனால் அந்த குழந்தைக்கு வலிக்கும். ஆனால் அந்த ஊசியை போட்டாதான் அந்த குழந்தை பிழைக்கும். அப்படின்னும் போது அந்த குழந்தை வலியை வந்து நம்ம பெரிதாக பார்ப்போமா, இல்ல அந்த குழந்தை பிழைக்கணும் என்பதை பெ பெரிதாக பார்ப்போமா? அப்ப அந்த வலியையும் நம்ம அந்த இடத்துல பெரிதாக கருதாமல் அந்த குழந்தை உயிர் பிழைக்கணும் என்பதற்காக அந்த ஊசியை நம்ம செலுத்தி அந்த குழந்தையின் உயிரை காப்பாற்றி விட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இது போன்று தன்னலம் சாராத தன்னலமற்ற ஒரு அன்பான சர்வாதிகார ஆட்சி முறை இப்படிதான் மக்களின் நலம் கருதி, அதாவது அந்த மக்களுக்கு பிரச்சனை இருக்கு அப்படின்னா அதனால் சில வழிகள் ஏற்பட்டாலும் அந்த மக்களுக்கு பெரும்பான்மையான பிரச்சனைகள் தீர்க்கப்பட்டு அந்த மக்களின் வாழ்க்கை நன்மையாக அமையும் அப்படின்னா அது போன்ற முயற்சிகளை நாம் தமிழர் கட்சி கையில் எடுக்கும் என்பதை தான் இந்த விஷயங்கள் மூலியமா சொல்லுது. அதே போல இன்னொரு உதாரணமும் அழகா சொல்லியிருக்காங்க. என்னன்னா, ஆசிரியர்களை பார்த்தாலே மாணவர்களுக்கு எப்படி இருக்கும்னா, ஒரு கொடுங்கோல் ஆட்சி செய்யக்கூடியவர்கள், ஒரு கொடுமையான ஒரு மனிதர்கள் அப்படின்னு தான் குழந்தைகளுக்கு தோன்றும். ஏன்னா அவங்க சொல்லக்கூடியது என்னன்னா, ஒரே விடயத்தை போய் பத்து முறை எழுதிட்டு வா, பதினைந்து முறை எழுதிட்டு வா அப்படின்னு சொல்லுவாங்க. காரணம், அந்த குழந்தை நாளைக்கு, அதாவது சாகும் வரை அந்த குழந்தை அந்த விடயத்தை மறக்க கூடாது என்பதற்காக தான் ஆசிரியர் இந்த பயிற்சியை கொடுக்குறாங்க. ஆனால் அந்த குழந்தையின் பார்வையில் அந்த ஆசிரியர் எப்படி தோன்றுவாங்க, ஒரு கொடுமையானவர் போல். ஆனால் அந்த குழந்தையின் வாழ்க்கையில முன்னேறிய பிறகு அந்த ஆசிரியர் எப்படி இருப்பாங்க, ஒரு தன்னலமற்ற ஒரு அன்பான ஒரு ஆசிரியையாக அந்த பெண்ணினுடைய அந்த குழந்தையினுடைய கண்ணுக்கு தெரிவாங்க. ஆகவே இது போன்று இன்றைய ஒரு கஷ்டத்தை மட்டும் மனசுல வச்சுக்கிட்டு நாளைய வளர்ச்சியை கைவிடுவது அப்படின்றதை தவிர்த்து எப்படியெல்லாம் ஆட்சி மக்களுக்கான ஆட்சியாக அமைக்க வேண்டும் அப்படின்ற ஒவ்வொரு விடயங்களையும் யோசித்து யோசித்து நாங்கள் மக்களுக்கான ஆட்சியை, சிறப்பான ஆட்சியை கொடுப்போம் என்பதை நாம் தமிழர் கட்சி இத்தகைய உதாரணங்கள் மூலம் பதிவிடுகிறது. அதே போல சில விஷயங்களை சொல்றாங்க. என்னன்னா, ஒரு பனைன்னு எடுத்துக்கிட்டோங்களேன், அதே அந்த பனை மரத்தை அந்த மட்டையை கிழித்து அதை நம்ம வந்து ஒரு செதுக்கி எடுத்தோம் அப்படின்னா அந்த பனை மரத்தின் மூலம் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு பலன் கிடைக்கும். ஆகவே வந்து அதை கத்தியை வைத்து செதுக்குவதால் அந்த பனை மரத்துக்கு வலிக்குமே அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா அந்த பனையின் மூலம் கிடைக்கக்கூடிய அந்த பலனை நம்மால் அனுபவிக்க முடியாது அப்படின்ற ஒரு வார்த்தையும் பதிவு செய்திருக்கிறார்கள். அதன் பிறகு என்னன்னா, லீ குவான் you அப்படின்ற ஒருவருடைய விஷயத்தை நமக்கு தெரிய வைத்திருக்கார்கள். யார் அந்த லீ குவான் you அப்படின்ற கேள்வி இருக்கு இல்லையா? அதற்கு இந்த லீ குவான் you அப்படின்றவர் வந்து பாத்தீங்கன்னா விடுதலைக்கு முன்பாக, அதாவது இந்த ஆசிய கண்டத்திலேயே ஒரு தீண்டத்தகாத ஒரு இடமாக பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து சாம்ராஜ்யத்தால் மேலை நாடுகளால் கூறப்பட்ட இந்த சிங்கப்பூருக்கு வந்து பார்த்தீங்கன்னா லீ குவான் you என்பவர் பிரதமராக பதவி ஏற்றுக்கொள்கிறார். அப்படி அந்த பிரதமராக பதவி ஏற்ற பிறகு ஆசிய கண்டத்தின் மிகச்சிறந்த நகரமாக இந்த லீ குவான் you என்பவர் சிங்கப்பூரை மாற்றி அமைக்கிறார். இப்படி அவர் தன்னலம் மட்டுமே அந்த இடத்துல யோசிக்காம எந்த ஒரு நகரம் தீண்டத்தகாத நகரம் என்று இங்கிலாந்து சாம்ராஜ்யம் ஒதுக்கியதோ மேலை நாடுகள் கூறியதோ அந்த சிங்கப்பூரை நாங்கள் நான் வந்து பிரதமராக பதவியேற்ற பிறகு அதை வந்து ஆசிய கண்டத்தில் ஒரு சிறந்த நகரமாக உருவாக்கினார் இல்லையா? அத்தகைய அந்த மனிதர் லீ குவான் you என்பவர் வந்து பாத்தீங்கன்னா எப்படி தன்னலமற்ற சர்வாதிகார அன்பான ஆட்சி முறையை நடத்தினாரோ அதே போல்தான் நாம் தமிழர் கட்சியினுடைய ஆட்சி முறையும் இருக்கும் என்பதை சான்றாக கூடியிருக்கிறார்கள். அதே போல வந்து பாத்தீங்கன்னா மக்களின் நலன் என்ன சொல்றாங்க அந்த தலைப்புலன்னு பாத்தீங்கன்னா, நாம் தமிழர் அரசு மக்களின் கருத்துக்கானது அன்று, முழுக்க முழுக்க மக்களின் நலனுக்கானது. மக்களுக்கு இதை செய்யணும் அதை செய்யணும் அப்படின்றத சும்மா கருத்தாக பேசுவது நாம் தமிழர் கட்சி கிடையாது. அதை முழுக்க முழுக்க செயலாக்கம் செய்யணும். அதுக்கு தான் நான் ஒரு வார்த்தை இந்த நிகழ்ச்சியினுடைய ஆரம்பத்திலேயே சொல்லியிருந்தேன், வினைச்சொல். வினைச்சொல் அப்படின்றது அடிக்கடி அண்ணன் சீமான் அவர்கள் பயன்படுத்தக்கூடிய வார்த்தை. அது எதுக்காக சொல்வார் அப்படின்னா, எதாக இருந்தாலும் பேச்சுல இருக்கக்கூடாது, செயல்ல காட்டணும், அதை வினையாக மாற்றணும். ஒண்ணு பேசும்போது அதனுடைய பலனை நம்மால் பெற முடியாது. அதே அந்த பேசக்கூடிய அந்த விடயத்தை சாத்தியமாக்கும் போதுதான் அது வந்து முழுமையான ஒரு பலனை கொடுக்கிறது அப்படின்ற ஒரு வார்த்தையை அடிக்கடி சீமான் அவர்கள் வந்து பயன்படுத்துவாரு. ஆகவே அதே போலதான் இங்க அந்த வினைச்சொல் அப்படின்பதற்கு இணங்க மக்களின் நலனை பற்றி பேசுவது மட்டுமல்லாமல் முழுக்க முழுக்க மக்களின் நலனுக்காக வினைச்சொல்லாக மாறி செயல்படும் ஆட்சியாக நாம் தமிழர் கட்சி இருக்கும் அப்படின்றத சொல்றாங்க. இன்னொரு வார்த்தை அதிகாரம் என்ற ஒரு வார்த்தையை பதிவிட்டிருக்காங்க. என்னன்னா, அதிகாரம் வலிமையானது, எமது அதிகாரம் எமது மக்களுக்கானது என்று பதிவிட்டிருக்காங்க. எவ்வளவு அருமையான வார்த்தை பாருங்க. அதிகாரம் என்பது மிகவும் வலிமையானது. இப்ப இருக்கக்கூடிய ஆட்சிக ஆட்சியாளர்கள் அதிகாரத்தை வைத்துதான் எல்லாருமே அடக்கி ஒடுக்கக்கூடிய முறைகளை செய்யறாங்க. அது மட்டும் இல்லாமல் தன்னுடைய குடும்பம் சார்ந்த நலன், தன்னுடைய தனிப்பட்ட நலன் கருதி ஊழல் செய்து தன்னுடைய சாம்ராஜ்யத்தை வளர்த்து கொள்ளணும், தன்னுடைய குடும்பத்தை வளர்க்கணும் அப்படின்ற ஒரு ஒரு குறிப்பிட்ட நோக்கத்துக்காக தான் இப்ப இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் எல்லாம் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட எழுபது ஆண்டு காலமாக நம்ம இப்படிதான் திராவிட கட்சிகளிடையே அடிமைப்பட்டு கிடக்கிறோம். ஆகவே அந்த அதிகாரம் என்பது மிக வலிமையானது என்பது எங்களுக்கு இவர்களை பார்க்கும் போதே புரிகிறது.
ஆனால் அந்த அதிகாரம் வலிமையானது, அதுவும் எங்களுடைய மக்களுக்கானது அப்படின்றதே நாம் தமிழர் கட்சி முன்னெடுத்து வைக்கிறது என்பதுதான் இதுல வந்து மிகப்பெரிய ஒரு பேசுபொருளான ஒரு விஷயமாக இருக்கிறது. ஆகவே இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். தலைநகரை மாற்றுவோம், தமிழகத்தையே மாற்றுவோம், தன்னலமற்ற அன்பான சர்வாதிகார ஆட்சி முறையில இத்தகைய என்னென்ன மாதிரியான உதாரணங்களோடு நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வந்தால் செயல்படும் என்ற அந்த ஆட்சி வரைவை வந்து அந்த எழுத்துக்கள் மூலமாகவே உணர்வூட்டும் வகையில வெளிப்படுத்தியிருக்காங்க என்பதை நம்ம இந்த காணொலியில பார்க்க முடிந்தது. அதன் பிறகு அடுத்த விடயங்கள் பற்றி அடுத்த காணொலியில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.